ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகேஷ் கவின் நினச்சி கவினோட ஃப்ரெண்டை பயங்கரமாக அடிச்சுட்டு வீட்டுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி வந்துடுறாரு. அஞ்சலியை சமாதானப்படுத்துகிற மாதிரி அஞ்சலி கிட்ட ரொம்ப ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. அதில் அஞ்சலி மகேஷ் காட்டுற அன்பில் அப்படியே மயங்கிடுறாங்க. மகேஷ் கிட்ட சொல்கிறாங்க, மகேஷ் நான் உங்களை ரொம்பவே லவ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பேச உடனே மகேஷ் வந்து அஞ்சலிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி டின்னரெல்லாம் இன்னைக்கு நானே ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை சமாதானப்படுத்திட்டு ஆஃபீஸ்க்கு போயிடுறாரு. ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவருக்கு ஒரே அஞ்சலி ஞாபகமாகவே இருக்குது. அப்போது மகேஷ் வந்து அஞ்சலிக்கு கால் பண்ணி பேசலாம்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாரு. அப்போன்னு பார்த்து மகேஷோட மனசாட்சிங்கெல்லாம் வந்து மகேஷ் கிட்ட பேசுதுங்க. என்ன மகேஷ் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கியா? நீ கவினை அடிச்சு போட்டுட்டா உன்னோட கடமை முடிஞ்சிருச்சு நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா? இல்லை, கவின் மாதிரியே இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் நீ என்ன செய்ய போற? நீ நினச்சிக்கிட்டு இருக்க அஞ்சலி வந்து உன்னை ரொம்ப லவ் பண்ணுறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவளுக்கு உன் மேலே லவ்வே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி சொல்கிறத கேட்டு மகேஷ் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. நீங்களாம் எதுக்கு தப்பு தப்பாக என்கிட்ட சொல்கிறீங்க, அஞ்சலி என்னை ரொம்பவே லவ் பண்ணுறா அப்படி இப்படின்னு சொல்ல உடனே மனசாட்சிங்க சொல்லுதுங்க, இல்லை அஞ்சலி ஒரு நாள் உன்னை விட்டுட்டு போயிடுவா அப்படின்னு சொன்னதுமே மகேஷ்க்கு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுது. விறுவிறுன்னு வீட்டுக்கு சீக்கிரமாகவே கிளம்பி போயிடுறாரு. அஞ்சலியை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக டின்னர் எல்லாம் அவரே ரெடி பண்ணி அஞ்சலியை ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்குறாரு. இருந்தாலும் அவருக்கு மைண்டுக்குள்ளே அஞ்சலி நம்மளை விட்டுட்டு போயிடுவாளோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே தான் இருக்குது. டின்னர் எல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த ஸ்விம்மிங் பூல் கிட்ட ரெண்டு பேருமே பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போது அஞ்சலி வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு ஓரமாக போய்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மகேஷ் வந்து அஞ்சலியை தண்ணியில் தள்ளி விட்டுறாரு. அப்போ அஞ்சலிக்கு நீச்சல் தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்து மகேஷ் வந்து பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. அஞ்சலி நினைக்கிறாங்க, டே இங்கே நான் சாவ கிடக்குறேன்டா, என்னைய காப்பாற்றாம ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறாங்க. அப்பதான் மகேஷ்க்கு வந்து சுயநினைவே வருது. ஐயோ அஞ்சலி உனக்கு என்ன நீச்சல் தெரியாதா? சாரி அஞ்சலி உனக்கு நீச்சல் தெரியும்னு சொல்லி தான் நான் உன்னை தண்ணியில் சும்மா விளையாட்டுக்கு தள்ளி விட்டேன், ஃபன் பண்ணுறதுக்காக இதெல்லாம் பண்ணேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை காப்பாற்றி மேலே கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அங்கே அஞ்சலி வந்து ரொம்ப ஒரு மாதிரி மயக்கமாக இருக்கிறாங்க. அப்போ மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, சாரி அஞ்சலி சாரி சாரி அப்படின்னு சொல்ல உடனே அஞ்சலி சொல்கிறாங்க, விடுங்க நீங்கள் தெரியாமல் தானே பண்ணீங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு அதுக்கு மகேஷ் வந்து சொன்னதையே திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா அஞ்சலிக்கு வந்து கண்டிப்பாக இவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால தான் நம்மளை இப்படி தண்ணியில் தள்ளி விட்டு கொலை பண்ண பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினைக்கிறாங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.